சொல்லுங்க.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பேராசிரியர் Ananthi Anbazhagan, திருவண்ணாமலை. இன்னைக்கு சிந்தனையாக என்ன எடுத்துப்போம் அப்படின்னா, சுவாமிஜியோட மாக்கோலமாய் விளைந்த மதி விருந்திலிருந்து அறிவின் குறுகிய நிலை, விரிவு நிலை, இதை பற்றி நம்ம சிந்திக்க போகிறோம். அறிவு என்பது எப்படி இருக்கும் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், கத்திக்கு ஒப்பாக சொல்லலாம். அந்த கத்தி யார்கிட்ட இருக்குதுன்றதை பொறுத்து தான். அது கெட்டவங்க கிட்ட இருந்தால் என்ன நடக்கும், டாக்டர் போல நல்லவங்க கிட்ட இருந்தால் என்ன நடக்கும் அப்படின்றது ஒரே ஒரு உயிரை காப்பாற்றக்கூடிய அளவுன்னு இருக்கும். அது போல தான் அறிவு என்பது. அறிவுக்கு அதான் சொல்லுவாங்க சுவாமிஜி, அழகு மாறிக்கொண்டே இருக்கும், அறிவு விரிந்து கொண்டே இருக்கும், உயர்ந்து கொண்டே இருக்கும்னுவார். அதுக்கு சுவாமிஜி ஒரு பாடலை கொடுத்துருப்பாரு. உண்மையாக அதுதான். அதுதான் பழைய பாடலை சொல்லியிருப்பாங்க, ஆளும் வளரணும் அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சின்னு ஒரு பாட்டில் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லியிருப்பார். இது சுவாமிஜி என்ன சொல்கிறாருன்றதை இன்றைக்கி நம்ம சிந்தனைக்கு எடுத்துப்போம். குடத்தில் அடைத்த தண்ணீரும் பாசம் பற்றால் குறுகிவிடும், அறிவும் தன் சிறப்பின் குன்றும், இடத்துக்ககன்ற ஆழ் நீரும் எங்கும் நிறை பேரறிவும் எப்பொழுதும் தரம் மாறா இயல்பறிந்து வாழ்ந்திடுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காரு. அதாவது குடத்தில் அடைத்த தண்ணீர் எப்படி இருக்கும்? குறுகிய வட்டம், எல்லை கட்டியது. அங்கே எல்லாமே பிரச்சனைகள்லாம் சீக்கிரம் வரும். அது எதையும் ஏற்றுக்கக்கூடிய மனப்பன் பக்குவம் வராது. ஏன்னா நம்ம பார்த்துருக்குறோம், கிணத்துக்கு தண்ணிக்கும் குட்டை தண்ணிக்கும் கிண கடல் தண்ணிக்கும் வித்தியாசம் நம்மளுக்கு தெரியும் இல்லைங்களா? கடல் எதையுமே ஏற்றுக்கும், ஆனால் கிணறும் ஓரளவுக்கு பரவாயில்ல. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குட்டையில் இருக்க தண்ணி அங்கே ஒரு நம் துன்பத்தை தான் விளைவிக்கும். அதுபோல் பாசம் பற்றால் நம்ம என்ன பண்ணுறோங்க, அறிவு எல்லையை கட்டி கொண்டு துன்பத்துக்கு ஆளாகிறோம். வினைப்பதிவே தேகங்கண்டாயின்ற மாதிரி அந்த வினைப்பதிவின் காரணமாக நம்ம துன்பத்தை தான் அனுபவிக்கிறோம். வினைப்பதிவின் காரணமாக தான் நம்ம வந்திருக்கிறோம். ஆனாலும் அறிவின் வழியால், மதியின் வழியால் நாம் சிறப்பாக வாழ்ந்துடலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா, இடத்துக்கு அகன்ற ஆழ்நீரும் எங்கும் நிறை பேரறிவும் எப்பொழுதும் தரமாறா இயல்பறிந்து வாழ்ந்திடுவோம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அதே நீர், குடத்தில் இருந்த நீர் தான் கடல் இருக்கும்போது என்ன நடக்குது? இப்போ நம்ம சொன்ன மாதிரி தான் விரிந்து கொண்டே போகிறது. அப்போ அந்த நிலையில் கடல் இருக்கும்பொழுது எதையும் ஏற்றுக்கூடிய தன்மை வரும்போது அறிவு மனம், அறிவு விரிய விரிய மனம் விசாலம் அடைகிறது. விசாலம் அடையும் போது எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மையை அறிகிறது என்பதை உணர்ந்து தான் சுவாமிஜி அந்த இயல்பறிந்து, நம்ம இயற்கையாக இருக்கக்கூடிய இயல்பை அறிந்து வாழ்க்கை வாழ்ந்திடுவோம் அப்படின்வாங்க. பொதுவாக ஒரு பழமொழி சொல்லுவாங்க, ஏன்டா கிணத்து தவளை மாதிரி இருக்கிற அப்படின்வாங்க.
ஏன் அப்படின்னா கிணத்து தவளை அதான் உலகம்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கடலில் இருக்க தவளை சொல்லுது, வா உலகம் விரிந்திருக்குது வா அப்படின்னா இது என்ன சொல்லுது, இதுதான் வாழ்க்கைன்னு. நம்ம எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா உலகத்தில் வந்த நம்ம எல்லாருமே நம்ம அறிவு கொண்டு தான், அவங்கவுங்க அறிவு கொண்டு தான் வாழ்க்கையில் சிறப்பாக வாழ முடியும். அந்த விதத்தில் அறிவை கூர்மை, சுவாமி சொல்லுவார் ஓர்மை கூர்மை சீர்மை நேர்மைன்வர். ஓர்மை என்றால் தவத்தின் மூலமாக ஒருமுக ஒருமுகப்படுத்துகிறோம். அப்போ கூர்மை என்றால் எப்படி அகத்தாய்வின் மூலமாக நம்மை சிறப்பாக ச சரிப்படுத்திக் கொள்கிறோம். எப்படி நாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பென்சில் சீவுறோம் இல்லைங்களா, கொஞ்சம் சரியாக எழுதலைன்னா கூர்மை பண்ணுறோமாங்க. அது போல் அப்போ சீர்மை அடையும் போது வாழ்க்கை என்ன நடக்குதுங்க, நேர்மையான வாழ்க்கை வாழ்வது அறிவு அறிவு அறிவு. அதுதான் அறிவு குறுகிய நிலையில் வைக்காமல் விரிவு நிலையில் வைப்போம் என்று சொல்லி இந்த அற்புதமான வாய்ப்பை அளித்த இறைநிலைக்கும் குருவருக்கும் இதுக்கால சேவையும் எடுத்த அனைத்து நல்ல அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி. இப்போ எங்கள் பேரை ஏதோ சொல்லணும்னு சொல்கிறான், அவன் சொல்லட்டும். நிரஞ்செழியன் சொல்லுங்கண்ணா.
ஒரு இப்போ பறவை வந்து சுதந்திரமாக ஊரே சுற்றி வந்து பறக்குது. ஆனால் வந்து நம்ம வந்து இந்த ஊருக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தா நம்ம நல்லா படித்து நல்ல வேலைக்கு போனால் வெளியூருக்கெலாம் போய் அங்கே சுற்றி பார்க்கலாம், அங்கேயே ஒர்க் ப அங்கே ஒர்க் பண்ணலாம். அதனால நம்மளுக்கு ஒரு சுதந்திரமே கிடைக்கும்.
உலக விஷயங்களும் தெரிஞ்சுக்கலாம்.
அதனால் அதனால நம்ம அறிவை நிறைய நிறைய நல்லா பெருசாக்கிக்கினா அப்போ நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்கும்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
நன்றி.